பைக், கார்ல போகும் போது லைசென்ஸ், ஆர்சி புக் கொண்டு செல்ல தேவையில்லை. உங்க மொபைல் மட்டும் போதும். அவசரமாக கிளம்பும் போது வண்டியின் சாவியை எடுத்தோமா, ஹெல்மெட் போட்டோமா என்று பார்க்கும் அவசரத்தில் லைசென்ஸ் அல்லது ஆர்சி புக்கை எடுக்க மறந்து விட்டீர்களா? வழியில் டிராபிக் போலீஸ் நிறுத்தி ஆவணங்களை கேட்கும் போது அபராதம் கட்டிய அனுபவம் உண்டா? இனி அந்த கவலை வேண்டாம். மத்திய அரசின் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் உங்கள் ஸ்மார்ட் போன் ஒன்றே போதும். அனைத்து ஆவணங்களையும் உங்கள் பாக்கெட்டில் வைத்திருப்பதற்கு சமம். மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ள எம் பரிவாஹன் செயலி மற்றும் டிஜி லாக்கர் ஆகியவை இந்த வசதியை வழங்குகின்றன. இதன் மூலம் உங்கள் ஓட்டுநர் உரிமம், வாகன பதிவுச் சான்றிதழ், இன்சூரன்ஸ் போன்ற ஆவணங்களை டிஜிட்டல் வடிவில் சேமித்து தேவைப்படும் போது அதிகாரிகளிடம் காட்டலாம். நிச்சயமாக மத்திய மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டின் படி எம் பரிவாஹன் அல்லது டிஜி லாக்கர் போன்ற செயலிகளில் அதிகாரப்பூர்வமாக உருவாக்கப்பட்ட டிஜிட்டல் ஆவணங்கள் அசல் ஆவணங்களுக்கு இணையானவை. நாடு முழுவதும் உள்ள போக்குவரத்து காவல்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த டிஜிட்டல் வடிவத்தை ஏற்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே போலீஸ் கேட்கும் போது உங்கள் மொபைலில் உள்ள இந்த செயலியில் ஆவணங்களை காட்டினால் போதுமானது.